ஹாய் மக்களே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே என்ன இன்றைக்கி என்ன கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம், இன்றைக்கி என்ன வீடியோன்னு உள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆமாம், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தை பூரி தான் பண்ணுறோம். நம்ம தை பூரி எப்படி பண்ணுறோம், பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து எல்லா பூரியுமே நம்ம ஓட்டை போட்டு வச்சுக்கணும் தட்டில். அப்புறமா அதில் வந்து வெங்காயம் வந்து பூராத்துலேயும் வெங்காயத்தை வந்து வச்சுக்கிடணும். வெங்காயத்தை வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு ஒரு குருமா மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த குருமாவை வந்து எல்லா அந்த ஓட்டை போட்டு வச்சுருந்த பூரியில் வந்து எல்லா பூரியிலையும் கொஞ்சம் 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 எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு நம்ம வெங்காயம் வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு இந்த குருமாயை எல்லாத்துலேயும் ஊற்றிடணும். எல்லாத்துலேயும் ஊற்றின பிறகு அதில் வந்து எல்லாம் கரெக்டாக எல்லாத்துலேயும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒன்று கூட டேஸ்ட்டு வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அப்புறமா இது வந்து நான் போடுறது என்னதுன்னா சாட் மசாலா. அது சாட் மசாலான்னு சொல்லுவாங்களா, அது போடணும். அது சாட் மசாலா இல்லாதவங்க கொஞ்சம் மிளகு பொடி அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். இது சாட் மசாலா போட்டிருக்கு. அப்புறமா இது அதுக்கு பேர் என்ன, கொத்தமல்லி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கட்டியாக, கொத்தமல்லியை வந்து நம்ம கட்டியாக சட்னி துவையல், நம்ம சட்னி எப்படி அரைப்போம், துவையல் இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக சட்னி மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த சட்னியை அது மேலே வைக்கணும். ஏன்னா உரப்புக்கு உரப்பாக நம்ம வந்து தை பூரினா கொஞ்சம் உரப்பு இருக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நான் வந்து இது கொஞ்சம் உரப்பாகவே தான், ரொம்ப உரப்பில்லை, மீடியமாக தான் இருக்குது. எல்லாத்துலேயும் அந்த சட்னி படுத மாதிரியே எல்லாத்துலேயும் வச்சுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட், நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள் மக்களே, எல்லாமே கரெக்டாக வச்சுருப்பேன் எல்லாத்துலேயும். அப்புறமா இது வந்து இனிப்பு தண்ணி. நம்ம வந்து இது வந்து புளி பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு நம்ம பண்ணுறோம். அந்த புளி தண்ணி வந்து அந்த இனிப்பு தண்ணி, புளி தண்ணி இல்லை, இனிப்பு தண்ணி. அந்த இனிப்பு தண்ணியை நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு அப்போ தான் அந்த இனிப்பு காரம் அந்த இது அந்த மசாலா அந்த தயிரை பாருங்கள், தயிரும் நம்ம எல்லா இது எல்லாமே அந்த இது எல்லாமே ஒன்றா ஊற்றுற மாதிரி எல்லா பூரியிலையும் கரெக்டாக படுத மாதிரியே ஊற்றணும். அந்த பூரி ஃபுல்லாமே பூரியில் எல்லா பூரியிலையுமே படுத மாதிரி இருக்கிற மாதிரி அந்த பூரிக்குள்ளே எல்லா பூரியிலையும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதில் மேலே வெங்காயத்தை தூவுறேங்க. மேலே வெங்காயத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த இது இருக்குல்ல, மிச்சரில் எதுவும் போடாத மிச்சர் அந்த இது சொல்லுவாங்கள்ல, அதை வந்து மேலே மேலே தூவணுங்க. நம்ம வந்து இது வந்து எவ்வளோவுக்கு நிறைய நிறைய நிறையா வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டு தான், நல்லா குறு குறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட. உங்கள் இஷ்டம், இது எவ்வளோனாலும் போட்டுக்கலாம் நீங்கள். ஆமாம், நான் பாருங்கள் எல்லா பொரியலையும் கொஞ்சம் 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 எல்லா பொரியலையும் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் இதை ரெடி பண்ணுங்கள். நெசமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.